ஹை ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் ஃபோர் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ அதில் நம்ம இந்த இப்போ டிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா எக்ஸாமுக்குமே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்கில் இருக்கக்கூடிய ஓமை அணிகள் எல்லாமே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிறிது மொழிதல் அணினா என்ன, சிக்ஸ் டு டுவெல் புக்கில் என்னென்ன பிறிது மொழிதல் அணிலாம் இருக்குது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஷோராக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி, பிறிது மொழிதல் அணி அண்ட் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, இதில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பிறிது மொழிதல் அணி பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துருக்கும். ஸோ நம்ம டெலிகிராம் குரூப் தனியாக வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கும் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் போடுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நம்ம already six to twelve Tamil book test முடிச்சிட்டோம், ஒவ்வொரு யூனிட்டாக டெஸ்ட் முடிச்சிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீ சில பேர் வந்து ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டுறீங்க. நம்ம முழுக்க முழுக்க தூரம் நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறமும் அப்படி தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, பிறிது மொழிதல் அணி. மலையப்பன் சிறந்த உழைப்பாளி. ஸோ மலையப்பன் ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த உழைப்பாளியாக இருக்கார். ஆனால் தனது உடல் நலத்தில் அக்கறை காட்ட மாட்டான். ஸோ சரியாக சாப்பிட மாட்டான், சரியாக தூங்க மாட்டான், தன்னோட உடல் நலத்தில் அக்கறை காட்ட மாட்டான். அதனால் அடிக்கடி நோய் வாய்ப்படுவான். ஒரு முறை நோயுற்று இருந்த அவனை பார்க்க வந்த அவனது உறவினர் ஒருவர், அவனோட உறவினர் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, பார்க்க வராரு. இல்லை நம்ம ஹார்லிக்ஸு அப்படிலாம் வாங்கின்னு பார்க்க வராரு. வந்தவர், தம்பி சோறு இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், இதை நன்றாக புரிந்து கொள் என்றார். பாருங்க என்ன சொல்கிறாரு, தம்பி சோறு இருந்தால் தான்ப்பா சித்திரம் வரைய முடியும், அப்படின்னா நீ என்ன பண்ண, உடல் நலம் இருந்தால் தான் நீ எல்லா வேலையும் செய்ய முடியும், நீ இல்லைன்னா உன்னுடைய எந்த வேலையும் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எனக்கு இப்போதுதான் புரிகிறது, இனி நான் உடல் நலத்தை போதிய அக்கறை செலுத்துவேன் என்றான். பாருங்க, அவர்னா ஒரு வார்த்தை தான் சொன்னார், சித்திரம் வரைய சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு. இப்போ பாருங்க, இதை படித்து பாருங்கள், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், அதுபோல உடல்நலமாக இருப்பதால் தான் உழைக்க முடியும் என்று சொல்ல வந்த உறவினர் ஓமையை மட்டும் கூறினார். எது ஓமைங்க? தம்பி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுன்றது மட்டும்தாங்க ஓமை. ஆனால் அந்த மலையப்பன் என்ன பண்ணிட்டாரு, மலையப்பன் தானாக புரிந்து கொண்டான். எதை புரிஞ்சுக்கிறாரு? அப்போ உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்மளால் உழைக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கிறாரு. இது அங்கே பிரிது மொழிதலணி. எப்படிப்பா பிரிது மொழிதலணி? இப்போ பாருங்க, ஓமையை மட்டும் கூறி அதனால் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிறிது மொழிதல் அணி. ஸோ நம்ம ஒரு ஓமையை மட்டும்தான் அதில் சொல்லியிருப்பாங்க, அது மூலமாக என்ன கருத்தை சொல்ல வராங்கன்றத நம்மளா புரிஞ்சுக்கணும், அதுதான் பிறிது மொழிதல் அணி. ஓகேங்களா? ஏற்கனவே ஓமை அணினா பார்த்தோம், ஓமையும் இருக்கும், ஓமேயமும் இருக்கும், ஓமோருமும் இருக்கும். அப்படி இருந்தால் அது ஓமை அணின்னு பார்த்தோம். இங்கே ஓமை மட்டும்தான் இருக்கும், அது மூலமாக சொல்ல வந்த கருத்தை நம்மளா புரிஞ்சுக்கிறதுனால இது பிறிது மொழிதல் அணி அப்படின்னு அழைக்கப்படுது.
இங்கே எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க. கடலோட கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. பாருங்க, கடலோடா கால்வல் நெடுந்தேர். அப்போ நெடுந்தேரானது கடலில் ஓடாது, கரெக்டா? நெடுந்தேர் சாலையில் தான் ஓடும். கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து, கடலில் ஓடக்கூடிய நாவாயான பெரிய கப்பல் எங்கே ஓடாது? நிலத்தில் ஓடாது அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ஓமை. நாங்கள் ஓமையாக சொல்கிறாரு, தேர் வந்து ரோட்டில் தான்பா போவோம், கடலில் ஓடாது. கப்பல் வந்து கடலில் தான் போவோம், ரோட்டில் ஓடாதுன்றார். அப்போ அது மூலம் என்ன சொல்கிறது? யார் யாருக்கு யார் யார் வேலையை எந்த வேலையை பொருத்தமாக இருக்குமோ அந்தந்த வேலையை தான் பொருத்தமாக செய்வாங்க. பொருத்தம் இல்லாத வந்து என்ன பண்ணாது, அந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்றத நம்ம புரிஞ்சக்கூடிய கருத்தை சொல்ல வர்றார். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது எனும் ஓமையை மட்டும் கூறினாங்க. திருக்குறள் இந்த ஓமையை மட்டும் சொல்லிட்டாரு. இதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அப்போது தமக்குரிய இடத்தில் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு உயிரில் ஒரு ஒரு உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த ஸ்ட்ராங்காக இருக்குண்டானா அந்த இடத்த மட்டும் தான் அது வந்து என்ன பண்ணும், வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா தண்ணியில் வந்து என்ன பண்ணும், அது வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்த வந்து அதனோட பவர் வந்து அதிகமாக காட்டும். அப்போ அது அதுக்குரிய இடத்துல மட்டும்தான் அது என்ன பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். தமக்கு பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெறுதல் இயலாது என்ற கருத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஓகேங்களா? அப்போ இவங்க ஓமியை மட்டும் சொல்லி நம்மளுக்கு கருத்தை உணர வச்சதால இதில் என்ன அணி பயின்று வந்திருக்கு, பிறிது மொழிதல் அணி தான் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ பிறிது மொழிதல் அணினா என்ன, அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போது சிக்ஸ் டு டுவெல்த்து புக்கோரில் இருக்கக்கூடிய அந்த பிறிது மொழிதல் அணி இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் பார்க்கலாம் பாருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தது தான் கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இப்போ பார்த்த அதே தான் மறுபடியும் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம மறுபடியும் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது நம்மளுக்கு அங்கேயே பார்த்துட்டோம் எடுத்துக்காட்டில். அடுத்தது போயிடலாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தலினிது. பாருங்க, காட்டு முயலை வைத்து அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவதே பெருமை தரும். ஒருத்தன் வந்து காட்டு முயலுக்கு வந்து குறி வைக்கிறான், அதை அடிச்சுட்டான், முயலும் விழுந்துருச்சுங்க. ஆனால் அதை விட ஒருத்தன் யானைக்கு குறி வச்சான், ஆனால் யானையை அடிக்க முடியல, அந்த அம்பு வீணாக போயிட்டாலும் அவன் வச்ச குறி பெருசு, அவன் யானைக்கு குறி வச்சிருக்கான். அப்போ நம்மளுக்கு என்ன சொல்கிறாருங்க, ஓமையாக வந்து முயலையும் யானையும் சொன்னாலும் இது மூலமாக சொல்ல வந்த கருத்தை நம்மளுக்கு புரிய வைக்கிறாருல்ல. என்ன கருத்தை புரிய வைக்கிறாரு? பெரிய முயற்சியை எவன் எடுக்கிறானோ அதுதாங்க வந்து பெருமை. ஓகேங்களா? நான் வந்து குரூப் ஒன் பாஸ் பண்ணுவேன், நான் வந்து குரூப் ஒன் கிளியர் பண்ணுவேன், யூபிஎஸ்சி கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய முயற்சி எடுக்கிறாங்கல்ல, அதுதான் பெருமையை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாரு. அது மூலமான ஒரு கருத்தை நம்மளுக்கு புரிய வைக்கிறதுனால இதில் என்ன அணி பயின்று வந்திருக்கு, பிறிது மொழிதல் அணி தான் இதில் பயின்று வந்திருக்கு. அடுத்து பாருங்க. ஓகேங்களா? பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். ஆல்ரெடி இது எக்ஸாமில் கேட்கப்பட்டு இதில் பயின்று வந்துள்ள அணி கேட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். ஓகேங்களா? அப்போ பாருங்க, மயிலிறகுதான் பீலிப்பை மயிலிறகுதான் என்றாலும் அளவுக்கு மீறி ஏற்றினா அந்த வண்டியோட அச்சு என்ன ஆகிடும், முறிஞ்சிடும். அப்போ எதுக்குமே எல்லாத்துக்குமே என்ன இருக்குது, ஒரு வலிமை, ஒரு அளவு தான் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் அவர் சொல்லிக்கிற ஓமை. என்ன சொல்கிறாரு, மயிலிறகே இருந்தாலும் வண்டியில் போதுமான அளவுக்கு தான்ப்பா ஏற்றணுன்ற அந்த ஓமையை சொல்கிறார். இது மூலம் நம்மளுக்கு என்ன கருத்து புரிய வருதுங்க? அப்போ ஒரு இடத்துல குறிப்பிட்ட அளவு எவ்வளோ தாங்குமோ அவ்வளோதான் நம்ம வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த வலிமைக்கு விட நம்ம அதிகமாக கொடுக்குறப்போ அது கண்டிப்பாக வந்து உடஞ்சிடும், அது கண்டிப்பாக செயல்பட முடியாது. ஓகேங்களா? அப்போ நம்ம மாணவர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? இப்போ அஞ்சாவது படிக்கிற மாணவனுக்கு பத்தாவது புக்கு படுறான்னா படிக்க முடியாது இல்லையா? அப்போ அதே போல் அவனோட வலிமைக்கு ஏற்றா போல தான் வந்து செயல்படணும் அப்படின்ற அந்த கருத்தை நம்மளுக்கு புரிய வைக்கிறதுனால இதில் பிறிது மொழிதல் அணி தான் பயின்று வந்திருக்கு. அப்போ பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயின், இக்குறளை பயின்று வந்துள்ள அணி பிறிது மொழிதல் அணி. அடுத்த குறள் பார்க்கலாம் பாருங்க. இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. இங்க பாருங்க, இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. அப்போ பாருங்க, சிறிதாக இருக்கும்போதே முள்மரத்தை நம்மளால் ஈஸியாக என்ன பண்ண முடியும்? பிடிங்கிட முடியும், வெட்டிட முடியும். அதே வளர்ந்துச்சுனானா அது வெட்டுவரோட கையை என்ன பண்ணும்? காயப்படுத்தும். முள் சோல்டரில் கிழிக்கும், சட்டையை கிழிக்கும், பனியனை கிழிக்கும், அங்கங்கே கிழிக்கும். அப்போ இதை அவர் சொல்லக்கூடிய ஓமைங்க, முள் மரத்தை சின்னதாக இருக்கும்போதே வெட்டுறது நல்லது, பெருசாகிட்டா நம்ம கை காலை கிழிக்கும் அப்படின்றது அவர் ஓமையை சொல்கிறாரு. இது மூலமாக நம்மளுக்கு சொல்ல வர கருத்து என்னன்னா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சின்னதாக இருக்கும்போதே நம்ம தீர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது பெரிய தலைவலியை உருவாக்காது, அது நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்காது அப்படின்ற கருத்தை இது மூலமாக நம்மளுக்கு ஓமை மூலமாக புரிய வைக்கிறதுனால இதில் என்ன அணி பயின்று வந்திருக்கு? பிறிது மொழிதல் அணி தாங்க இதில் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது மூலம் நம்மளுக்கு என்ன கருத்து சொல்ல வைக்கிறாரு? எந்த பிரச்சனையும் சின்னதாக இருக்கும்போதே நம்ம முடிச்சிடணும். இப்போ நம்மளுக்கு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இப்போ இருக்கிற பிரச்சனை சின்னது தான். இப்போ தான் நம்மளோட ரிலேஷன்ஸ்லேருந்து நம்மளோட கூட அக்கம் பக்கத்து எல்லாமே நம்மள ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிருப்பான். இப்போவே நம்ம பாஸ் பண்ணி அவங்க எல்லாருக்கும் வாயை அடைச்சிட்டோம் அப்படின்னா தப்பிச்சிட்டோம். இப்பயும் விட்டுட்டு இப்பயும் டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு இருந்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? பெரிய பிரச்சனையாகி நம்மளால் யோசிக்க முடியாத அளவுக்கு தலைவலியை உருவாக்கும். ஓகேங்களா? அப்போ இது மூலமாக இந்த கருத்தை ஒரு புரிய வச்சதால் இதில் பிறிது மொழிதல் அணி தான் இதில் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? சரி கைஸ், அப்போ நம்ம இங்கே பாருங்கள், பிறிது மொழிதல் அணினா என்னன்னு பார்த்தோம். ஓமையை சொல்லி அது மூலமாக கருத்தை புரிய வைக்கிறது தான் பிறிது மொழிதல் அணின்னு பார்த்தோம். ஸோ எந்தெந்த குறளில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ கடலோட கடலோடா கால்வெல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து, அதில் பிறிது மொழிதல் அணி பயின்று வந்திருக்கு. ஒரு ரிவிஷன் போல சொல்லிடுறாங்க. சப்போஸ் இந்த குறள் நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு ஞாபகம் வரல. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது, இதில் வந்து பிறிது மொழிதல் அணி பயின்று வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின், பிறிது மொழிதல் அணி பயின்று வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காத்த இடத்து. ஓகேங்களா? இதுலையும் பிறிது மொழிதல் அணி பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம அடுத்து ஒரு அணி பார்த்துட்டோம். ஸோ நாளைக்கு மீதி இருக்கிற எல்லா அணிகளுமே முடிக்கிற பிளான் தான் இருக்குது. முடிச்சுட்டு அடுத்து வேறு எங்கெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ஸோ இது எல்லா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் பயன்படக்கூடியது, அண்ட் குரூப் ஃபோருக்கும் பயன்படக்கூடியது, அண்ட் குரூப் டூக்கும் பயன்படக்கூடியது. ஸோ மொத்தமாக சொல்லணும்னா எல்லா எக்ஸாமுக்கும் பயன்படக்கூடியது. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.